வணக்கங்க மேடம்.
வணக்கம்.
உங்கள் எப்படி யோகேஸ்வரன் 8 வயசில் இப்படி ஒரு புத்தகத்தை எழுதினாரு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். அதுவும் காடுகளும் காடு சார்ந்த உயிரினங்களை பற்றி எழுதுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எப்படி இதுக்குள்ளே வந்தார்? உங்கள் பேரை சொல்லுங்கள்.
என்னுடைய என்னுடைய பேர் நிவேதிதா சுரேஸ்வரனுங்க. நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், சொற்கள் மிதக்கும் வானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை தொகுப்புங்க அது.
கவிதை தொகுப்பா? தலைப்பு பார்த்தா கவிதை தொகுப்பா தெரியுதா?
அவங்க எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, ஆனால் அது ஒரு கட்டுரை தொகுப்புங்க. என்னுடைய வாழ்வியல் அனுபவம் தான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன்.
சரி,
அதே மாதிரி என்னோட வீட்டில் அவருமே வந்து புத்தகங்கள் எழுதியிருக்காருங்க. அதாவது நடிப்பு அகம்புறம், திரைக்கதை கருவும் உருவும், அதுக்கப்புறம் காடின்றி அமையாது உலகு அப்படின்னு 3 புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நாங்கள் நிறைய இலக்கிய கூட்டங்களுக்கெல்லாம் போகிறது உண்டு, வாசிக்கிறதும் உண்டு. அப்படி நாங்கள் போகும்பொழுது யோகியும் அழைச்சிட்டு போகிறது உண்டுங்க. அவன் இயல்பாகவே அங்கே போனான்னா அவனும் மைக் வாங்கி அவனுக்கு தெரிஞ்ச அவன் படித்தது கேட்டது பார்த்ததுங்கிறத சொல்லுவான்.
இது எத்தனை வயசுல இருந்து?
அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்ச 2 வயசுலேருந்தே அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். 2 வயசுலேருந்தே அவன் மைக் பிடிச்சி பேசுவான்.
ஓஹோ,
ஆண் அ ஆ இ சொல்கிறது, உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களை தலைகீழாக சொல்கிறது, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் அவன் மைக் பிடிச்சி அந்த இலக்கிய வட்டத்தில் வந்து சொல்லுவான், பேசுவான். அவனுக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. சொல்லி முடிச்சோடனே எல்லாரும் அந்த கைத்தட்டி பாராட்டுறதெல்லாம் இவனுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துச்சு. பிற்பாடு என்ன சொன்னான்னா, அவனும் ஒரு புத்தகம் எழுதணும், அவனுடைய புத்தகத்தையும் மற்றவங்க அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஆசை அவனுக்குள்ள வந்துச்சு. சரி, எதை பற்றி எழுத போற அப்படின்னு நாங்கள் கேட்டப்ப, எனக்கு தெரிஞ்ச காட்டை பற்றி என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு சொன்னான். எங்களுக்கு உள்ளபடிக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. வாழ்க்கை அனுபவம் அப்படிங்கிறது இந்த சின்ன வயசுல என்னவா இருந்துரும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஆனால் அவன் வந்து இங்கே இப்போ நாங்கள் இருக்கிறது இந்த டாப்ஸ்லிப் அப்படிங்கிறதுனால இங்கே யானை முகாமுக்கு அடிக்கடி போகக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களோட அவன் இயல்பாக மாமா, அத்தை, அப்புப்பா, தாத்தா, பாட்டி அப்படின்னு சொல்லி உறவு முறையோட தான் அவன் அங்கே பழகுவான். அங்கே இருக்க குழந்தைகளோடையும் விளையாடுவான். ஸோ இப்போ அங்கே கேட்குற யானையை பராமரிக்கிறது, யானைக்கு உணவு கொடுக்கறது, இந்த மாதிரியான கதைகள், அதை எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிற இது எல்லாத்தையும் அவன் வந்து அவனுடைய புத்தகத்தில் பதிவு பண்ணணுன்ட்டு பண்ணினான்.
இது எந்த வயசுல அவருக்கு யோசனை வந்து எப்போ பதிவு பண்ணார்? அவரே எழுதினாரா, கையில் எழுதினாரா, என்ன பண்ணார்?
ஆமாங்க, முதல்ல அவர் வந்து புத்தகம் எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நாங்கள் அவனுக்கு மோட்டிவேட் பண்ணோம், நீ எழுது அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைக்கே உடைய சில சிறு சிறு இடர்கள் அவனுக்கும் இருந்துச்சு. அதை வந்து எனக்கு அதாவது வீட்டில் சுரேஸ்வரன் வந்து அதை வந்து அவர் கைட் பண்ணார், யோகிக்கு எப்படி பண்ணணும், என்ன மாதிரி எழுதணும் அப்படிங்கிறது. ஆனால் கூடுமான வரைக்கும் அவனுடைய மொழி நடையில தான், ஒரு குழந்தையோட மொழி நடையில தான் அது வந்து இருக்கும், இருக்கிற மாதிரி இதாக இருக்குங்க.
சார் நீங்கள் சொல்லுங்கள், என்ன நீங்கள் ஒரு இதழ் நடத்தியிருக்கீங்க, இலக்கியவாதியாக இருக்கிறீங்க, கூத்துப்பற்றையில் வேறு இருந்து வந்திருக்கிறீங்க, நாடகம், திரைக்கதை இதெல்லாம் பண்ண.
நான் அந்த நீங்கள் சொன்னது போல் கருக்கள் அப்படின்னு ஒரு சிற்றிதழ் நான் பண்ணிகிட்டு இருந்தேன், இலக்கிய இதழ் அது. அதுக்கப்புறம் கருக்கள் திரைப்பட இயக்கம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த இரண்டு விஷயங்களும் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு பள்ளி, கல்லூரி, வில்லேஜ் இப்படி எல்லா ஏரியாக்களையும் போய் படங்களை ஸ்க்ரீன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய உற்சாகமான ஒரு ஒரு விஷயமா இருந்தது. வாசிப்பு தான் எனக்கு அடிப்படையான விஷயம். இலக்கியம் தான் என்னுடைய பிரதானமான ஒரு ஏரியாவாக இருந்தது. அப்படி இருக்கிறப்போ ஜி சங்கரப்பிள்ளையினுடைய ஒரு புத்தகத்தை நான் வாசிக்க ஆரம்பித்தேன், the complete works of G Sankara Pillai. அதில் பார்க்குறப்ப தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாடர்ன் தியேட்டர்னு ஒரு ஏரியா இருக்கிறதே தெரிய வரும். இங்கே யார் அப்படின்னு கேட்குறப்போ ஒரு தேடுதல் போடுறப்ப தான் எனக்கு கூத்துப்பட்டறை அப்படின்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அப்புறம் அங்கே போனோம், அங்கே ஜாயின் பண்ணேன். ஒரு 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 நாடக கலைஞனாக அங்கே தான் பரிணமித்தேன். ஒரு நடிகனாக இருந்தேன், பின்னாடி நடிப்பு பயிற்றுனராக மாறினேன். அதுக்கப்புறம் திரைத்துறைக்குள்ளே போகிறப்போ அங்கேயும் நடிப்பு பயிற்றுனர், திரைக்கதை இப்படியான விஷயங்கள்ல அப்படியே ஒரு பெரிய ஒரு தொடர்ச்சி இருக்குது. இதில் இவங்க சொன்ன அந்த புத்தகம் அப்படிங்கிறது நடிப்பு சார்ந்த நடிப்பு அகம்புறம் அப்படின்னு ஒரு புத்தகமும், திரைக்கதை சார்ந்து திரைக்கதை கருவும் உருவும் அப்படிங்கிற புத்தகமும் நான் எழுதியிருக்கேன், துறை சார்ந்த புத்தகம். இதெல்லாம் ஒரு ஏரியா. இது இருக்கிறப்பவே எனக்கு இயற்கை மேலே, என்ன பேசிக்காக ஒரு இலக்கியத்தில் இருக்கிறோம், கவிதையில் ஒரு பெரிய ஈடுபாடு இருக்குது அப்படிங்கிறப்போ இயற்கைங்கிறது ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த அளவில் நான் ஒரு ஒரு அதிகமாக சென்சஸ் போகிறது, வனம் சார்ந்த பயணத்தை மேற்கொள்கிறது, இதெல்லாம் ஒரு இருந்தது. பெரிய உற்சாகமாக இருந்தது. சொல்லப்போனால் திருமணத்துக்கு முன்னாடி நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறது இவங்க ரொம்ப வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, எப்படா ரேஞ்சுக்குள்ளே வருவான் அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க.
ஓஹோ!
ரேஞ்சுக்குள்ளே வந்தா அப்படிங்கிற அந்த மெசேஜை பார்த்த பிறகு உற்சாகமாகுவாங்க இவங்க.
அதாவது
பெரும்பாலும் ஒரு பயணியாக இருப்பேன், வனப்பயணியாகவே நான் இருப்பேன். நான் திருமணத்துக்கு அப்புறமும் அது குழந்தை அப்படிங்கிற விஷயம் ஆகின பிறகும் கூட அந்த பயணங்கள் போக்குவரத்தெல்லாம் தொடரத்தான் செஞ்சது. இயல்பாகவே அவருக்குள்ளே அதில் ஒரு நாட்டம், அவருக்குள்ளே ஈடுபாடு வந்துருச்சு. அதுக்கு தோதா அமைஞ்சது அப்படிங்கிறதான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. டாப்ஸ்லிப்பில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியிலையும் அங்கே இருக்கக்கூடிய மலையக மக்களுக்கும் வந்து ஒரு ஒரு கல்வி சார்ந்த ஒரு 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 பணி செய்கிறதுக்கு, ஒரு சேவை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிது. எனக்கும் வனம் சார்ந்த ஈடுபாடு உண்டு, தம்பிக்கு இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒன்றா கனெக்ட் ஆச்சு. கனெக்ட் ஆகிறப்போ அதை நல்ல ஒரு வாய்ப்பாக பார்த்தோம், ஒரு சர்வீஸாகவும் பார்த்தோம். கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும் ஒரு 2 வருஷத்துக்கு ஒதுக்கி வச்சுக்கிட்டு முழுக்கவும் வந்து ஒரு ஒரு வனவாழ்வுக்கு நாங்கள் அடாப்ட் ஆனோம்.
ம்.
அது ஒரு பெரிய அனுபவம். அது ஒரு என்ன சொல்கிறது, பேசிகிட்டே இருக்கலாங்கிற மாதிரி ஒரு பேரனுபவம் தான் அது.
அது ஒரு புத்தகமா?
அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது என்ன அதுதான், நானும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன் வனம் சார்ந்து, காடின்றி அமையாது உலகு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன் நான்.
ம். ஓ!
ஆனால் எனக்கு அதுவும் கூட எனக்கு பெரிய இதாக தெரியல, நமக்கு அதுவும் இயல்பான விஷயம்தான். ஆனால் இவர் முத முறையாக வந்து நான் எழுதுறேங்கிறப்ப எதை பற்றி அப்படின்னு கேட்குறப்போ என்னோடய வாழ்வியல் அனுபவம்னு சொன்னப்போ எனக்கு உண்மையுமே சிரிப்பு தான் வந்தது. அவங்க சொன்னது போல் ஒரு மாதிரி தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னடா வாழ்வியல் அனுபவங்கிறப்ப, இல்லை நான் எனக்கு காடு தெரியுமில்ல, நானும் இங்கெல்லாம் போய் பழகி இருக்கிறேன்ல, பிடிச்சிருக்கேன்ல, சரி எழுது அப்படின்னு ஒரு உற்சாகப்படுத்துகிறப்போ அதுக்கப்புறம் தான் தெரியுது இவன் நம்ம புரிஞ்சுக்கிட்ட விடவும் கூடுதலான புரிதலோட அவரு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம்.
ஓ.
ஏன்னா ஒரு குழந்தையினுடைய பார்வையில காடுன்னு பார்க்குறப்போ காடு நமக்கு வேற விதமாக அதுக்கப்புறம் நமக்கு தட்டுப்பட ஆரம்பிக்குது. அடடடடா, இதையெல்லாம் நம்மளே கவனிக்க தவறிட்டோமே, அப்போ நம்மளே அப்படிங்கிறதா நமக்கு சரி அடியாக இருந்தது. ஓ, நம்ம பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருந்தோம், அதே அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
சின்னவனாக இருந்தாலும் கூட அவனோட பார்வையில் ஒரு பெரிய விஷயங்கள் இருந்தது. அதுக்கு காரணம் வந்து குழந்தைகளுக்கான இயல்பான ஒரு ஒரு எந்த விதமான இது பயாஸ்டு இல்லாமல் நேராக இயற்கையை அணுகிறாங்க அப்படிங்கிறதுல தான். இங்கே இருக்கக்கூடிய மலையக மக்களோட மக்களாக அவன் எங்களை விட அதிகமாக அவன் தான் புழங்குறான். ஸோ அப்படி அவங்க ஃபேமிலியில் ஒரு ஆளாக தான் அவனை இங்கே ட்ரீட் பண்ணுறாங்க. அவனும் அப்படி தான் அங்கே இருக்கிறான்.
இங்கே எத்தனை குடும்பம் பழங்குடி குடும்பங்க இருக்கு?
இங்கே கிட்டத்தட்ட ஒவ்வொரு செட்டில்மெண்ட்டாக இருக்காங்க.
ம். சரி, படிக்கிறதுக்கு வர்றது?
இப்போ கோழி கமுத்தி எடுத்துட்டிங்கன்னா அங்கே ஒரு 150 பேர் இருப்பாங்க. இங்கே ஒரு 50 குடும்பம் இருக்குது, எருமப்பாறையில் இருக்கும்.
ம்.
இங்கே ஒரு 10-80 குடும்பங்கள் இருக்குது.
இப்போ இவங்க எல்லாத்தோடமே இந்த குட்டி பையனை அட்டாச்சாக இருக்கா?
இவனை தெரியாதால் யாருமே கிடையாது.
ஓஹோ.
நீங்கள் வந்து எங்களை கேட்டிங்கன்னா கூட தெரியாது. ஏன்னா என்ன இப்போ இவங்களை அத்தையும் தான் கூப்பிடுவாங்க குழந்தைகள் எல்லாருமே, என்ன மாமான்னு கூப்பிடுவாங்க.
ம் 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 ம்.
நாங்கள் டீச்சர்ஸ் தான் இங்கே யாருக்கும் தெரியாது. அத்தை மாமா உறவு தான் எங்களை பொறுத்தவரையும். அதுதான் ரொம்ப நெருக்கமாக்குது எங்களுக்கு. அதே போல் இங்கே அப்படி யார்கிட்ட கேட்டிங்கனாலும் பேரை சொல்லி கேட்டிங்கன்னா சுரேஸ்வரனா தெரியாதுங்க, நிவேதிதாவை தெரியாதுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் டீச்சிங் அப்படின்னா ஓ அவங்களா அப்படிம்பாங்க. ஆனால் அதை விட பெஸ்ட்டு வந்து யோகின்னு சொன்னப்போ நேராக வீட்டுக்கே கொண்டு வந்து, ஆமாம் இங்கெல்லாம் யோகி யோகி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நேராக வீட்டை கொண்டு வந்து காட்டிடுவாங்க.
யோகியா?
அப்படி இவர் வந்து டாப்ஸ்லிப் பொறுத்தவரையும் ஒரு செல்ல குழந்தையாக அவர் இருக்கிறார்
ஓ. மேடம், இதுக்குள்ளே வந்து நிறைய அணிந்துரை முன்னுரையெல்லாம் வாங்கியிருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்தது? ஏன்னா சுப்ரியா சாகு மேடத்துலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. இதுக்குள்ளே பெரிய பெரிய ஆஃபீஸர்களாக இருக்கிறாங்க. இது எப்படி எழுதி முடித்த பிறகு டைப் செட்டு மற்றது இந்த ஒர்க்கெல்லாம் நீங்கள் பார்த்து கொடுத்து எப்படி கொண்டு வந்தீங்க இதை?
சுப்ரியா மேடம்னுடைய அறிமுகம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய பழங்குடி பள்ளியில் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் எடுக்க வந்தப்போ எனக்கு இன்னைக்கு தான் கிளாஸ் இனிஷியேட் ஆகுது அப்படின்னா அன்னைக்கு மாலை நான் வந்து இந்த கிளாஸ் வகுப்பு எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ரிப்போர்ட் பண்ணுறதுக்காக என்னுடைய ஏசிஎஃப் செல்வம் சார், we செல்வம் அப்படின்னுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. என்னங்க அப்படின்னு கேட்கும்போது சொன்னார், நம்மளுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா மேடம் சாகு மேடம் வந்து டாப் ஸ்லிப்புக்கு வர்றதா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, அதனால நீங்க குழந்தைகளை வந்து கொஞ்சம் குயிக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ண முடியுமா, ரொம்ப பயந்துக்க வேண்டாம், இயல்பா அவங்கள வரவேற்று பேசுற அளவுக்கு நம்ம பண்ணாலே சந்தோஷம் தான், அவங்களோட பேசினாலே நம்ம வெற்றி தான் அப்படின்னு அவர் சொன்னார். ரொம்ப சந்தோஷமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டோம். பிற்பாடு அது மாதிரியான ஒரு நாள் சுப்ரியா மேடமும் இங்கே டாப் ஸ்லிப் வந்தாங்க. வந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா யோகி தான் அவங்கள வரவேற்று பூங்கொத்தெல்லாம் கொடுத்துட்டு அந்த டயலாக் ஒன்று ஃபேவரட்டாக ஒன்று யோகி சொல்லுவான்
ம்.
If you don't mind, we will guide you, ma'am.
என்ன?
Please come, ma'am.
இப்படின்னு அவங்க கிட்ட பூங்கொத்தை கொடுத்து சொன்னோடனே you are my guide அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா
அப்படின்னு அவனை welcome பண்ணோம்.
ம்.
அவங்க வந்து யோகி அப்போ கைப்பிடிச்சாங்க. அந்த முழுக்க பள்ளி முழுக்க சுத்தி பார்க்குற வரைக்கும் அந்த கையை அவங்க விடவே இல்லை. யோகியோட கையை இறுக பற்றிக்கிட்டாங்க, கைடாவே வச்சுக்கிட்டாங்க.
ஓ, கைடாவே வச்சுட்டாங்க.
அப்போ அங்க அந்த பள்ளியில சில சுவாரஸ்யமான ஒவ்வொரு வகுப்புக்கும் அவங்கள கூட்டிட்டு போகும்பொழுது அங்கிருந்து அந்த வகுப்புல சில கேள்விகள் அவங்க கேட்கறது. இப்போ சயின்ஸ் லேபுக்கு உதாரணத்துக்கு சயின்ஸ் லேப் போனோம். போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மனித எலும்பு கூடு மாதிரி வந்து தொங்க விட்டுருப்பாங்களே, அப்படி இருக்கிறத பார்த்த உடனே மேடம் வந்து உடனே இவங்ககிட்ட கேட்டாங்க, ஸ்கெலிட்டனை பார்த்த உடனே இதை பார்த்து நான் நைட்டு உங்களை விட்டுட்டு போனால் நீங்கள் பயந்துக்குவீங்க தானே அப்படின்னு மேடம் கேட்க, இவன் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல, நோ மேடம் நான் ஐஎஃப்எஸ், நான் எப்படி பயந்துக்குவேன், காட்டை பாதுகாக்கிறேன்ல அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், கைதட்டி இத்தனை நாளும் வந்து இந்த சொல் ஒரு மாணவன் கிட்ட இருந்து வரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து பாடுபடுறேன், எனக்கு கூட அவ்வளோ சந்தோஷம், நான் டெஃபினட்டாக உங்களை இன்டர்வியூ பேனலில் பார்ப்பேன், நீங்கள் ஐஎஃப்எஸ் ஆகாமல் வேற யார் ஐஎஃப்எஸ் ஆவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
Skeleton.
ஓ ஓ ஓ
இது மாதிரி அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜஸ்ல ஒவ்வொரு வகுப்புக்குள்ள போகும்பொழுதும் அவங்களோட பேசுறது, யோகி வந்து அன்னைக்கு நல்லா அவங்க மனசுல பதிஞ்சிட்டான்.
பதிஞ்சிட்டான்.
அப்புறம் ஸ்கூலுமே வந்து முன்ன வந்திருக்கோம், ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. சிசியோட ஸ்டேட்மெண்ட் அதுவாக இருந்துச்சு. முன்ன வந்திருக்கோம், குழந்தைங்க பேசவே பயப்படுவாங்க, வரமாட்டாங்க, ஆனால் இன்னைக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவலில் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு சுப்ரியா மேடம்னுடைய அறிமுகம்ங்கிறது யோகிக்கு அன்னைக்கு தான் அமைஞ்சது. அன்னைக்கு நம்ம எஃப்டி சார் கூட அவனுக்கு ஒரு அவன் கைட் பண்ணதுக்காக ஒரு 500 ரூபாய் வந்து அவனுக்கு இதை ஒரு ப்ரைஸாக கொடுத்தாரு.
ஓ
இவன் வாங்க மாட்டேன்ட்டான். அப்போ சுப்ரியா மேடம் தான் சொன்னாங்க, வேலை செஞ்ச காசை மட்டும் விட்டுறக்கூடாது, வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொடுங்க வாங்குவார் அப்படின்னு சொல்லி அந்த 500 ரூபாய் அதை யோகி இன்னும் பத்திரமா.
ஓஹோ. அப்போ புக்கு எழுதலை.
அப்ப புத்தகம் எழுதலை.
சரி
ஆனா அப்ப அவன் சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, நான் ஒரு புத்தகம் எழுதணும் அப்படிங்கிற ஆர்வம் அவனுக்கு இருந்துட்டு இருந்துச்சு.
சரி.
ஏன்னா அந்த டைம் வந்து அப்பதான் கேம்புக்கும் போயிட்டு வர்ற ஒரு இதுல அவன் இருந்துட்டு இருந்தான், ஆரம்ப காலம், அதனால அப்போ இல்லை, அப்போ 2ஆம் வகுப்பு தான் படிச்சுட்டு இருந்தான்.
அப்போ எனக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட்னா நான்
ஆனால் நீங்கள் சொன்னது போல் இந்த புத்தகத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த அஃபீஷியல்ஸ் எல்லாருமே இவனுக்கு நெருக்கமான ஆட்கள். Not only Supriya Sahu madam, ஒவ்வொருத்தருக்கும் தம்பியை ரொம்ப நெருக்கமாக தெரியும்,
ஓஹோ, அவங்க தெரியாம எழுதலை, ஆளை தெரிஞ்சுதான் எழுது. இவனுக்கு யானை ரொம்ப நெருக்கம்னு அவங்களுக்கு தெரியும்.
ரொம்ப எல்லாத்துக்குமே நல்லா தெரியும்.
ஓ.
ஸோ அந்த ஒரு நெருக்கம் தான் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இப்போ எம்ஜி கணேசன் சார் ஆகட்டும், அவர் அங்கே டிடியாக இருந்தவர். அவர் வந்து கிட்டத்தட்ட தம்பிக்கு ரோல் மாடல்னா அவர் தான். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு ஆஃபீஸர் ஆகணும்.
ம்.
அதே போல் சுப்ரியா சார் மேடம் பார்க்குறப்பவும் அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், இப்படி அவனுக்கு கிடைச்ச எல்லா ஆட்களுமே ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். செல்வம் சார் ஆகட்டும், இப்படிதான்
இப்போ இவ காடு வனவிலங்குகள் மேலே ஒரு ஈர்ப்பாக இருக்கா, அதை நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க, எப்படி?
காரணம் அப்படின்னு பார்த்துட்டீங்க, இப்ப நான் இருக்கிறது டாப் ஸ்லிப்லிங்க தோழர். அப்ப பாத்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி தான் அந்த டாப் ஸ்லிப்னுடைய அடையாளமா இருக்கக்கூடிய அந்த பில்மேடு இருக்குங்க.
ம். பச்சை புல்வெளி
பொதுவா பச்சை புல்வெளியே இருக்கு. அப்ப என்னன்னா இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பச்சை பசேல் அந்த போர்வை மாதிரி பார்த்த உடனே என்னன்னா அவங்கள அறியாம ஒரு ஆசை வந்துடும், அந்த புல்மேட்டு மேல ஏறி ஓட ஆரம்பிச்சிருவாங்க, இது மாதிரி பண்ணுவாங்க, நின்று போட்டோ எடுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும்.
இருக்கு. அங்கே புல் மேலே நடக்காதீங்கிற அந்த போர்டெல்லாம் இருக்கும். ஆனால் அது அதை கவனிக்காம
இருக்கு. ஆனால் நடப்பாங்க.
அதை கவனிக்காம அதை தாண்டி தான் ஓடி போவாங்க. ஆனா யோகி என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த சனி ஞாயிறுகள்ல சேர் போட்டு வாசல்ல உட்காந்துட்டு இருப்பான். இது மாதிரி யாராவது வேகமா அந்த மாதிரி புல்மேட்ல போயிட்டாங்க அப்படின்னா இவன் அங்க போய் புல்மேட்டு மேல நிக்காதீங்க, இறங்குங்கன்னு சொல்லி அவங்கள சொல்லும்.
மைக், அங்கே மைக் இருக்கும்.
மைக் ரிசப்ஷன்ல ஒரு மைக் ஒண்ணு இருக்கும், அதையும் வாங்கி எடுத்துக்குவான். எடுத்துட்டு புல்மேட்டு மேல நிக்காதீங்க, இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லுவான். ஏன் அப்படிங்கிறத வந்து அவங்க கேட்பாங்க, ஏன் நாங்க ஏறினா என்ன அப்படின்னுட்டு. உன் சாப்பாட்டுல யாராவது கால் வச்சா நீ ஒத்துக்குவியா? அது மானோட சாப்பாடு. அதே மாதிரி இந்தியன் கார், அதாவது காட்டு மாடு, அது வந்து சாப்பிடும், யானை வந்து சாப்பிடும், அதோட சாப்பாட்டுல நீங்க கால் வைக்கிறீங்க, இறங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான் தோழர்.
ம்.
அது வந்து அவன் வந்து அந்த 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 உயிரினங்கள் மேல காட்டக்கூடிய நேசம் அது வந்து தெரியும்.
இது மாதிரியான அனுபவங்கள் வெவ்வேறு காடுகளுக்குள்ள, பழங்குடி மக்களுக்குள்ள, குழந்தைகளுக்குள்ள போகும்போது எது மாதிரியான விஷயங்கள் கிடைச்சது? இது இது ஆச்சரியமா இருக்கு. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும் இல்லையா?
நடக்கும். அதாவது இப்ப இங்க டாப் ஸ்லிப்பை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஒரு இது நடக்கும்.
ம், ம்,
இதே வந்து கேம்புக்கு போகும்பொழுது பாத்துட்டீங்க அப்படின்னா அந்த வண்டியில பயணிக்கும் பொழுதே சொல்லுவான், நீங்க எடுத்துட்டு போகக்கூடிய தண்ணீர் பாட்டில நீங்க திரும்ப கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகள்ல தான் நீங்க போடணும், வெளியே தவறுதலா சாக்லேட் பேப்பர் கூட போட்டுறாதீங்க, தவறுதலா ஒரு உணவு அதை எடுத்துக்கிச்சு அப்படின்னா அதனுடைய உயிருக்கே ஆபத்தா போயிரும் அப்படின்னு சொல்லி அவன்
பிளாஸ்டிக்னா உள்ளே போய் எல்லாம் என்ன நம்ம கொடுக்குற எல்லா உணவும் அது நம்ம சாப்பிட்ற உணவும் அது சாப்பிட முடியாது. அது வயிறு வேறு, நம்ம வயிறு இல்லை. இன்னொன்று நம்ம சாப்பிட்ற உணவுலேயே கெமிக்கல் இருக்கு. நம்ம சாப்பிட மாட்டோம்னா நம்மளாச்சும் டாக்டருக்கு போயிடுவோம். ஆனால் அதுக்கு யார் டாக்டர், அது எங்கே டாக்டருக்கு போவோம்?
ம்.
இது மாதிரி அவன் வந்து
உணவை கொடுக்காதீங்க,
இன்னொன்று
உணவு
பிளாஸ்டிக்கை போடாதீங்க,
பிளாஸ்டிக் சாப்பிட்டு இல்லை லிக்கர் பாட்டில் குட்டி சீ பிடிச்சி இறந்துடும், பிளாஸ்டிக் சாப்பிட்டு இறந்துடும். எத்தனை விஷயம் இருக்கு.
ம்.
ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருங்க அப்படிங்கிறத பயணத்துல சொல்லுவான்.
ஒரு பொறுப்புணர்வோட அவன் ஒரு வாசகமாவே வச்சிருந்தான் தோழர்.
ஓஹோ!
அதாவது அவன் என்ன அடிக்கடி இப்போ அதாவது சொல்றது உண்டு என்னன்னா, பிளாஸ்டிக்கை வீசாதீங்க, விதைப்பந்தை வீசுங்க அப்படின்னு அவன் சொல்லுவான்.
ஓ!
அவனுடைய சீட் பால்ஸ் வீசுங்க அப்படின்னுட்டு அவன் முன்ன எங்க பார்த்தாலும் செக் போஸ்ட் கிட்ட எல்லாம் ஒரு 10 நிமிஷம் நிக்கிறான்னா ஏதாவது வண்டி வந்துச்சு அப்படின்னா அதை ஒரு பிரச்சாரம் மாதிரி அவன் அதை சொல்லுவான்,
சீஸ் பால்ஸ்
டிக்கெட் கவுண்டருக்கு வர்றப்ப இவன் அவங்க போய் சொல்லிட்டு இருப்பான்.
சொல்லிட்டு இருப்பான். பிளாஸ்டிக்கை வீசாதீங்க, விதைப்பந்தை வீசுங்க அப்படிங்கிறத சொல்லுவான்.
பொதுவா சமீப காலங்கள்ல மீடியாக்கள் மத்தியில ஒரு யானை மிதி சாவு நடக்கிறது, பாகனை யானை அடிச்சு கொல்றது, இன்னும் சொல்லப்போனால் சமூக வலைத்தளங்கள்ல அதை ரொம்பவுமே நுட்பமாக கோரமாக காட்டுறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு யானை ஒரு பாகனை அடிக்குது, கீழே தள்ளுது, அப்படி மடக்கி பேப்பர் மாதிரி மடித்து கீழே இது பண்ணுது. இப்படி ஒரு கோரமான சம்பவங்களை பார்க்கும்போது இந்த பையன், குழந்தை பையன் யானை கிட்ட பெரிய கும்கி யானை கிட்டெல்லாம் போகிற அப்படியே அப்படிங்கிற ஒரு அச்சம் ஒரு பெற்றோர்களாக உங்களுக்கு வரலையா?
அது அப்படி எனக்கு அது மாதிரியான ஒரு பயம் எனக்கு உள்ளபடிக்கு வரவே இல்லை தோழர். எனக்கு வந்து என்னன்னா அவன் போய் நிக்கிறது அவன் தாத்தா முன்னாடி நிக்கிறதா தான் இருக்கு. ஏன்னா என்ன கலீம் எனக்கு பொறுத்த வரைக்கும் அப்பா மாதிரி தான் நான் பார்ப்பேன்.
ம்
அதனால அப்படி நிற்கும் பொழுது எனக்கு பயம் இல்லை. இன்னொன்னு அவன் அதாவது பக்கத்துல வந்து சரியோத்தப்போ மணியும் பாகனும்னு இருப்பாரு, அவரும் எனக்கு அப்பா மாதிரி தான்.
ம்
எங்க பார்த்தாலும் மகளே அப்படின்னு சொல்லி அணைச்சிக்கிற அந்த ஒரு இது உண்டு. சோ என்னன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி தான் விட்டுருக்கேங்கிறதுனால எனக்கு
என் பொண்ணுமா பொண்ணுமான்னு சொல்லுவார்ல.
அதேதான், அதேதான்.
அதான், அதனால எனக்கு அந்த பயம் கிடையாது. இன்னும் ஒரு அதாவது
இன்னொன்று தோழர், இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இது சாதாரணமாக அதை கடந்துட முடியாது. அதை கலீம் பொறுத்தவரையும் பார்த்தோன்னா அவர் உருவத்தில் தான் யானை, ஆனால் மனுஷன் மனுஷங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அவ்வளவு பக்குவத்தை வந்து நீங்கள் அவர்கிட்ட பார்க்க முடியும்.
ம்
உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போது கலீம் பொறுத்தவரையும் ஈவன் அவர் வந்து ஒரு எலஃபென்ட் கேப்சருக்கு போகிறாரு அப்படின்னாலும் கூட ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ம் நான் சொல்லிட்டேன்.
சொல்லு ப்ளீஸ்.
அவர் போடும்போ அவர் வயசு தகுந்த யானைங்களுக்கு மட்டும்தான் சண்டை போடுவாரு. அதே குட்டி யானைங்க இருந்ததுன்னா அன்பா சொல்லி கூப்பிடுவாரு. குட்டி யானையா இருந்தா
ஓ!
அவர் வயசுக்கு இணையான யானை வந்தால் மட்டும்தான் அந்த அட்டாக் போக்குவரத்து எல்லா விஷயங்களும் நடக்கும். வயது கம்மியான நாட்கள்லாம் அவர் வந்து டச் பண்ண மாட்டார்.
ஓஹோ!
கூடுமான வரைக்கும் சரி கட்டுறது அன்பா.
ம், ம்.
அதில் கொஞ்சம் அடம் முடிச்சா மட்டும் ஒரு சின்ன பசங்களை ஒரு தட்டு தட்டுற மாதிரி.
தட்டு தட்டுற மாரி.
இந்த மாதிரி இந்த மாதிரி
இந்த பக்குவம் வந்து நீங்கள் வந்து கலீம் கிட்ட பார்க்க முடியும்.
கழிவு கட்டுறது.
நம்ம பக்கத்தில் நம்மளே போய் நின்னாலும் கூட அவருடைய பார்வையிலேயே நமக்கு தெரியும், ஏதோ நான் ஊடுருவி பார்க்குற மாதிரியே தெரியும், ஒரு ஃபீல் இருக்கும்.
ஓஹோ!
அப்போ அவர் வேறங்கிற மாதிரி தான் நமக்கு பர்சனலாக ஃபீல் ஆகும். இது எல்லாரும் சொல்லலாம், 1000 தான் இருந்தாலும், அந்த 1000 தான் இருந்தாலும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட, ஆனால் அங்கே நீங்கள் அந்த 1000த்தை பார்க்க முடியாது.
அது மிருகம் அப்படிம்பாங்க. ஆ. ஓஹோ!
அது ஒரு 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 ஜீவன் நல்லா சென்ஸ் பண்ணும் நம்மளை. இப்போ இவன் வர்றான் அப்படின்னா அவருடைய இது தெரியும்.
ஆ.
இவனை கூப்பிடுறது, தும்பிக்கை வச்சுக்கிறது, அந்த அர்ஜு. இப்போ நாய்க்குட்டி, செல்ல நாய்க்குட்டி வீட்டுக்குள்ள வந்து அது எப்படி நம்மளை பிஹேவ், ஒரு அந்த அன்பு தெரியும் இல்லையா?
ஆ அப்படியா? என்ன சொல்லுது? ஆமா, ஆமா, ஆமா.
அந்த அன்பு போல அவருக்கு இவனை பார்த்த உடனே அந்த இது பார்ப்போம்.
ஓ! ஓ!
அப்போ இவனுக்கும் அந்த அன்பு இருக்கும். பயமே இல்லாம போய் அவரை போய் கட்டி தாவி தும்பி வச்சுக்க பிடிக்கிறது, இதை பிடிக்கிறது அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய ஒரு ரசனையா இருக்கும்.
கொம்பு மேலே ஏறி உட்காந்துப்பேன்.
அதுல நமக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கவே இருக்காது.
இன்னொன்னு பக்கத்துல நிக்கமுன்னா என்னைய பார்த்தா மெதுவா கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்தா திரும்ப, ஏன்னா தண்டை என்ன மேலே இடிச்சிரும்ல.
இவன் கீழே நிற்பான், அவர் தந்தை ஸ்ட்ரெயிட்டாக மேலே இருக்கும்.
ஆ.
நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம், ஒரு பயம் இருக்கும். இவன் நின்றுட்டு இருப்பான். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், கீழே இறக்க வேண்டிய சூழல் வந்ததுன்னா ஒரு ஸ்டெப் பேக் போய் தான் கீழே தங்கத்தை இறக்குவார். இந்த பக்குவத்தை நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இன்னொன்னா திரும்ப மாட்டோம், திரும்ப ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் திரும்பி அப்படி திரும்புவார்.
இதை அவன் சென்ஸ் பண்ணியிருக்கான்.
ஏன்னா யானை அப்படின்னா
ஏன்னா கேட்ட ஒரு ஒரு இது மாதிரி ஒரு இவனோட புத்தகத்தை என்னோட வெளியீடுல ஒரு அறிமுகம் நடந்தது. அந்த அறிமுக கூட்டத்தில் ஒருத்தர் கேள்வியாகவே கேட்டார். இந்த கேள்வி கேட்டார், நீ வந்து அவரை தாத்தான்னு சொல்ற, அவருக்கு உன்னை பேரன்னு தெரியுமா அப்படின்னா.
உனக்கு அவரு தாத்தான்னு
இவன் சொன்னா தெரியும் அப்படின்னா.
ஆ.
எப்படி சொல்ற அப்படின்னு கேட்கப்ப இந்த உதாரணத்தை அவன் சொல்றான். அவர் நான் நிற்கிறப்போ அவருக்கு என்னோட அவர் என்னோட தலைக்கு மேலே தந்தம் இருக்கும். ஆனால் அவர் திரும்புகிறப்பவோ கீழே இறங்குறப்பவோ அப்படியே பண்ண மாட்டார். ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போயிட்டு தான் தந்தத்தை இறக்குவார் அல்லது திரும்புவார் அப்படின்னா. எங்களுக்கே வந்து இந்த கேள்வி எப்படி எதிர்கொள்ளுவானே தெரியலையே பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணுறப்போ இப்படி ஒரு பதில் சொல்கிறப்போ இது உணர்வு, இது அவனுடைய தனிப்பட்ட உணர்வு. அது ஷாக்கிங் பா.
இப்போ இதெல்லாம் தான் காரணமாக கஜராஜனுக்காகவே, அதாவது இவருக்கு கலீமுக்காகவே ஒரு புத்தகம் எழுதுறதுங்கிறது என்னது?
ஸோ அதான் சொன்னேன். இது தாத்தா.
இது தாத்தா,
இந்த டைட்டில் வச்சதுக்கு தான் காரணமா? தாத்தா.
தாத்தா,
தாத்தா.
ஓ, அதுதான் அப்புறம் காரணம்.
இது வந்து தாத்தா
இது தமிழ்
மீதி 28 யானைகள் இருக்க, மீதியோட பேரெல்லாம் வைக்காம இதை மட்டும் வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
தாத்தா ஸ்பெஷல்.
தாத்தா தான்.
முதன்மை
மீதியெல்லாம் தாத்தா இல்லையா?
தாத்தாங்க இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, தாத்தா இருக்காங்க.
ம் ம்
ஆனா இதுக்குள்ளேயே பெரிய கும்கினாவே கலீம்னா இன்னொன்னா நான் கலீம் கூடனா நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றேன்.
ம். ஓஹோ,
அவனுடைய
மம்மி
கலீம் கூட என்னெல்லாம் சேட்டை பண்ணியிருக்கிறீங்க?
சேத்தனா மேலே ஏறி உட்காரு, கலீம் தாத்தா கூட உம்மா கொடுக்க விளையாண்டுட்டு
ம்.
முத்தம் கொடுக்கிறது.
சேட்டை. அதுக்கப்புறம் மேலே தண்டத்து மேலே ஏறி உட்காந்துப்பேன்.
சரி, இப்போ இது ஆங்கிலத்திலையும் டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. அதுக்கு என்ன முயற்சி எப்படி எடுத்தீங்க, எப்படி வந்தாங்க?
முயற்சி எங்களது ஒண்ணுமே இல்லை தோழர்.
ம்
அந்த புத்தகம் வந்து அவர் கைக்கு போயிருக்குது, வாசிச்சு பார்த்துருக்கிறாரு, ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார் அவர்.
ம்.
என்ன ஒரு சின்ன பையன், அவர் வந்து டெல்லியில் JNU யூனிவர்சிட்டியில் அஜித் கண்ணா அப்படின்னு ப்ரொஃபஸர்.
யாரு அவர்? எங்க டெல்லியில்?
அவர் வாசித்தவருக்கு பேராச்சரியம், என்ன இவ்வளவு வந்து ஒரு சின்ன பையனுக்கு யானை இவ்வளவு நேசமாக இருக்கான், இவ்வளவு அந்யோன்யமாக இருக்கானே.
சரி.
எழுத்துல பதிவு பண்ண விஷயங்கள் பார்க்குறப்ப அவருக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்திருக்குது. அவரால் ஆரம்பத்தில் நம்ப முடியல. அப்போ ஃபோன் பண்ணி பேசி இவன் கிட்ட கேட்க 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 அவர் ரொம்ப உற்சாகமாயிட்டார். சொன்னார், இந்த புத்தகத்தை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக பண்ணுங்க தோழர் அப்படின்னா பண்ணியாச்சு. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் அவர் டெல்லியிலிருந்து வந்திருந்தார். போய் நேரில் சந்தித்தோம். 2 பேரும் அப்படியே அவ்வளவு தூரம் உற்சாகமாக ஒரு உரையாடல் நிகழ்ந்தது. ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். ஒரு நல்ல ஒர்க்கு, நீ எனக்கு குருப்பா அப்படின்ட்டு போனார். நீ தான் என்னுடைய குரு அப்படின்னு.
அப்படியா? ஓ,
எவ்வளவு விஷயங்களை, புது புது விஷயங்களை நான் தெரிஞ்சிருக்கிறேன்
எனக்கு
அப்படி இங்கே விழுந்துட்டாரு.
இங்கே அப்படின்னாரு
அப்படி விழுந்தாரு.
அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது
அவர் சொன்னாரு, நான் வந்து உங்ககிட்ட இருந்து ஒரு மொழியை கத்துக்கிட்டேன், நான் ஒரு விஷயத்தையும் கத்துக்கிட்டேன், கூகுள்ல டிரான்ஸ்லேட் பண்றதுங்கிறது இனிமேல் நான் இல்லாம ஒரு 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 உன்னோட மொழி நடையிலேயே நான் கத்துக்கணும்னுட்டு இந்த மொழியை கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
கரெக்ட். சரி, இவருக்குள்ள இந்த பறவை பற்றி, பறவைகளை பற்றின அந்த சப்தங்களை எழுப்புறது, வன மிருகங்களோட சப்தங்கள், இதெல்லாம் எப்படி கிரகிச்சிட்டார்? 2 வருஷம் தான் ஆச்சு இதுக்குள்ள வந்து.
அதாவது பறவைகளை பத்தினது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது சின்ன குழந்தையில இருந்தே, அதாவது நம்ம வீட்டு கிராமப்புறத்துலதான் இருக்க வச்ச இருந்தது எல்லாமே. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில வந்து
நான் சொல்லிட்டேன்
சொல்லு.
பாத்தீங்கன்னா
என்ன, நான் எப்படி IFS ஆகிற இதுவும் அதிசயம்னு சொல்லிடுறேன்.
சொல்லு, உன்னோட சாய்ஸ்.
ஃபஸ்ட்டு நாங்கள் கீழே தான் இருந்தோம். அப்போது அங்கே எக்கச்சக்கமாக கிராமம்னாலே எக்கச்சக்கமாக பறவைங்க பறக்கும். நான் ஜன்ன ஓரமாக வேடிக்கை பார்க்கும்போது ஒரு நாள் அம்மாட்ட கேட்டேன், இதை என்ன பறவைங்கம்மா, இது பேர் என்னன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க காக்கா, சிட்டுக்குருவி, மைனா, கழுகு, செம்பூத்துன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது எங்கே வாழுன்னு கேட்டேன். மரத்தில் கூடு கட்டி வாழுன்னு சொன்னாங்க.
அதுக்கும் ஒரு நாள் அதுக்கும் நான் மரத்தை கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் அப்பா காட்டுக்கு கூப்பிட்டு போனார். காட்டுக்கு அங்கே எக்கச்சக்கமாக மரங்க இருக்காங்க. மரம் அப்போது நான் நினச்சேன் அங்கே மரம் நிறைய இருக்கு, அப்போது பறவைங்களும் நிறைய இருக்கும்னு நினச்சேன். இருந்துச்சு. என்ன பறவைங்க தெரியுமா? Whistling thrush, hornbill, Malabar great pied hornbill. அதுக்கப்புறம் செம்பூத்து பார்த்துருக்கேன். செம்பூத்து, குயில், சிட்டுக்குருவி, மைனா, ஹனிபாசார் கழுகு, சஃபடி கழுகு. அதுக்கப்புறம் நான் கீழேனா கழுகுனா ரொம்ப தூரத்தில் பறக்கிற பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நான்
காட்டுக்குள்ள
பக்கத்துலேயே ஒரு மரத்தில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன்.
ஹார்ன்பில் உட்பட பார்க்காத பறவைகள்லாம் பார்க்குறீங்க.
ஹார்ன்பில்னா மேலே ஃப்ளைட் மாதிரி நீ ஹெலிகாப்டர் மாதிரி சவுண்ட் கொடுத்துட்டு போகும். பெருசா பெருசா பெருசு பெருசு வந்து அண்ணா குட்டி வந்து குட்டி பறக்க முடியும்.
ஏய், கொடுத்து வச்சவனப்பா நீ.
அது பறக்கிற சவுண்டு ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கும்.
எப்படி அதோட குரலை வந்து அது போல நீ செஞ்சு காட்டணும்னு தோணுச்சு?
எப்படி நீ அப்படியே செஞ்சு காட்டுற? எப்படி வந்தது உனக்கு?
எப்படி வந்தேன்னா நான் பார்க்கும்போது ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணும்போது நீல இளங்குன்னு வந்துச்சு. அது சவுண்டு பார்த்தேன். அது ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு வந்தப்ப இந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் குக் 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 இந்த இப்படி வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு அப்புறம் வாய்ஸ் ரெக்கார்ட் பார்த்து இதை பார்த்து இப்போ கடைசா எப்படி வந்துச்சுன்னா
ஸோ அந்த அப்சர்வேஷன்
இந்த மாதிரி கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. எல்லாம் அப்சர்வ் நான் பார்த்து தான் கற்றுக்கிறது. சவுண்டு கூட.
பார்த்து நல்ல கூர்மையாக கேட்கறது ரெண்டுமே அவங்ககிட்ட
இங்க வரைஞ்சிட்டு இருப்பானுங்க. முன்னாடி இந்த கதவு கிட்ட உட்காந்து வரைஞ்சிட்டு இருப்பான்,
பார்த்துட்றேன்.
இங்கே பெயிண்டிங் பண்ணுவான்.
பெயிண்டிங் பண்ணுவான். இங்கதான் உட்காந்து அவன் வரைவான். அப்ப கதவு சாத்தி இருக்கும், வரைஞ்சிட்டு இருப்பான். திடீர்னு ஹார்ன்பில்லுடைய சத்தம் கேட்டோடனே கதவை திறந்துட்டு ஹார்ன்பில் வந்துருச்சு அப்படின்ட்டு வெளியே வந்து பார்ப்பான்.
இன்னைக்கு காலையில் கூட ஹார்ன்பில் சவுண்டு கேட்டுச்சு.
பார்த்தா ஒரு 4-5 ஹார்ன்பில் பறந்து வந்துட்டு இருக்கிறத பார்த்துருக்கோம்.
இன்னைக்கு காலையில் கூட ஹார்ன்பில்,
நிறைய சந்தர்ப்பங்கள்ல அவன் சொல்லி தான் நாங்களும் பறவைகளை பார்க்குறோம்.
இன்னைக்கு காலையில் கூட ஹார்ன்பில் சவுண்ட் கேட்டுச்சு. நீங்க கூட கேட்டிருப்பீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. இவன் என்ன ஆகணும்னு ஏதாவது ஒரு பெரிய நோக்கம் வச்சுருப்பீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இலக்கியவாதிகளாக வேறு இருக்கிறீங்க. இந்த பையன் காடுகள் குறித்த அறிவு இவ்வளோ தூரம் இருக்குது.
அப்பப்பா நான் அப்பல எனக்கு தெரிஞ்சது சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
என்ன?
நான் பறவைங்க மட்டும் அப்போ பார்க்கல, விலங்குகளும் பார்த்தேன். என்னென்ன விலங்குனா கரடி, யானை, அதுக்கப்புறம் சிறுத்தை, மானு, அதுக்கப்புறம் இந்த இந்தியன் காட் பைசன் சொல்லுவீங்க, ஆனால் பைசன் சொல்லக்கூடாது, இந்தியன் காட். பைசனா ஆப்பிரிக்கா இந்த மாதிரி இருக்கு, இந்தியன் காட் இதை பார்த்துருக்கேன்.
இந்திய காட்டு மாடு.
கேளையாடு.
அதுக்கு கேளியாடு, இது எல்லாம் பார்க்கும்போது கேளியாடு பார்க்கிங் டியர், சாம்பார் டியர், அதுக்கு ஸ்பாட்டு டியர்.
கேளையாடா? ஓ, ம்.
நீங்கள் பார்க்கலாமே புள்ளிமான்.
ம். ம்.
இதான் வரையாடு.
வரையாடு.
அது இங்கே இருக்கும், மலை உச்சியில் குறிஞ்சியில் இருக்கும்.
ம். ம். ம்.
குறிஞ்சி.
அப்போ எனக்கு பார்க்கும்போது இதான் பார்க்கணும்னு தோணுச்சு. இப்போ என் எய்ம் என்ன தெரியுமா? Indian forest service IFS.
இதெல்லாம் பாதுகாக்கணும், பறவைகளை, மரங்களை, விலங்குகளை.
நீ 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 கலீமுக்கப்பட்டு பேரன் இல்லைப்பா, காடுகளுக்கே பேரன்.
ஓ வா வா,
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you.
மகிழ்ச்சி.